Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். குரு பூர்ணிமா நாள் ஸ்பெஷல் ப்ரோக்ராம்ஸ் மூணு கிஃப்ட் கிடைக்க போகுது உங்களுக்கு அன்றைக்கி. என்னென்ன கிஃப்ட்டு அப்படிங்கிறத இப்போ நான் வரிசைப்படுத்த போகிறேன். ஃபஸ்ட்டு கிஃப்ட் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சது தான். குரு பூர்ணிமா நன்னாள்லேருந்து உங்களுக்கெல்லாம் தென்ஷீரடி பாபா மெசேஜ் உங்களை வந்து சேரப்போகுது. அது ஒரு கிஃப்ட். ரெண்டாவது கிஃப்ட்டு, நம் தேவைகளை அருளும் பாபா பூஜை. அது எப்படி பண்ணுறது? நம்முடைய தேவை என்னங்கிறது பாபாவுக்கு தெரியும். அந்த தேவைகளை பாபா எப்படி கொடுப்பார் நமக்கு இந்த பூஜை பண்ணா அப்படிங்கிறது காலையில் ஆறு மணிக்கு அந்த episode, morning six o'clock தேவைகளை அருளும் பாபா பூஜை. மதியம் பன்னெண்டே முக்காலுக்கு நாம் விளக்க வேண்டிய இரண்டு எழுத்து வார்த்தை, நாம் மறக்க வேண்டிய இரண்டு எழுத்து வார்த்தை, நாம் துறக்க வேண்டிய இரண்டு எழுத்து வார்த்தை. அது என்ன இரண்டு எழுத்து வார்த்தை? பாபா சொன்ன அருளுரை. அதுதான் உங்களுக்கு பன்னெண்டே முக்காலுக்கு ஒரு கிஃப்டாக கிடைக்க போகுது. இந்த மூணு கிஃப்ட்டும் உங்களுக்கு குரு பூர்ணிமா நாளில் உங்களை வந்து சேரப்போகுது. அதனால் இந்த மூன்று கிஃப்ட்டையும் அனுபவித்து காலையில் வர பாபா மெசேஜை பெற்றுக்கொண்டு ஆறு மணிக்கு தேவைகளை அருளும் பாபா பூஜை நிகழ்ச்சியை பார்த்து பன்னெண்டே முக்காலுக்கு நாம் விளக்க வேண்டிய அந்த இரண்டு எழுத்து வார்த்தை என்னங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்வில் உயர்வோம், பாபாவின் அருளோடு நம் வாழ்வில் உயர்வோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.